அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்குள்ள வீடியோ என்பது, நாம் சொந்தமாக ஒரு இடம் வாங்க வேண்டும், அதில் அழகான ஒரு வீடு வைக்க வேண்டும், சொந்தமாக ஒரு வாகனம் வாங்க வேண்டும், மரணம் வரை யார் முன்னிலும் கை நீட்டாமல் நல்ல அந்தஸ்தோடு வாழ்வதற்கு தேவையான பணம் என்பது நம்மிடத்தில் வர வேண்டும், நல்ல சாலிகான ஒரு கணவனை கிடைக்க வேண்டும், நல்ல ஒரு மனைவியை கிடைக்க வேண்டும், நல்ல சாலிகான குழந்தை செல்வங்களை கிடைக்க வேண்டும், மரணம் வரை சந்தோஷமாக சமாதானத்தோடு ஐஸ்வர்யத்தோடு பரக்கத்தோடு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை கிடைக்க வேண்டும். இவை எல்லாமே எந்த ஒரு அடியானும் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் பலரும் இதையெல்லாம் ஆசைப்படுகிறாங்க. பலருடைய வாழ்க்கையிலும் இது கிடைக்காமலே போகிறது. அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கிய அருட்கொடைகளிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அருட்கொடை என்பது நமது இந்த ஒரு உடம்பு. நமது உடம்பில் எந்த ஒரு குறைகளும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான ஒரு உடம்பை இறைவன் நமக்கு வழங்கியிருந்தால் அது நமக்கு இறைவன் தந்த பெரிய ஒரு அருட்கொடையாகும். அதன் பின்னர் தான் நமது குடும்பமானாலும் கணவனானாலும் ஆடையானாலும் வாகனமானாலும் பணமானாலும் இந்த துனியாவில் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அது நமது ஆரோக்கியமான உடலுக்கு பின்னர் தான். காரணம், இந்த துனியாவில் உள்ள எல்லா பொருட்களும் நாம் உபயோகம் செய்ய வேண்டுமானால், நாம் பயன்படுத்த வேண்டுமானால் நமக்கு ஆரோக்கியமான நல்ல ஒரு உடலை இறைவன் நமக்கு வழங்கியிருக்க வேண்டும். ஆரோக்கியமான ஒரு உடல் இல்லை என்றால் இதெல்லாம் கிடைத்தும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால தான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இறைவன் நமக்கு வழங்கிய அருட்கொடைகளிலேயே ஒரு பொக்கிஷமானது தான் நமது இந்த உடம்பு என்பது. அதனாலேயே மூமின்களே, அல்லாஹு தாலா எனக்கு நல்ல ஒரு பணத்தை தரவில்லையே, நல்ல வாகனத்தை தரவில்லையே, எனக்கு அதிக முசீபத் இருக்கிறதே, நல்ல ஒரு வீட்டை தரவில்லையே, கல்யாணம் நடக்கவில்லை, இன்னும் குழந்தை கிடைக்கவில்லை, என்னுடைய ஆசையெல்லாம் நடக்கவில்லை, இறைவன் எனக்கு எந்த அருட்கொடையும் தரவில்லை, மற்றவர்களுக்கெல்லாம் நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் கிடைத்திருக்கிறது, இப்படியெல்லாம் நினைத்து வேதனைப்படக்கூடியவங்க, கவலைப்படக்கூடியவங்க ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா உங்களுக்கு வழங்கிய மிக பெரிய அருட்கொடைகளில் ஒன்றுதான் உங்களுடைய அந்த உடல் என்பது. எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆரோக்கியமான ஒரு உடல் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இறைவனுக்கு சுகர் செய்து கொள்ளுங்கள், உங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்ளுங்கள். காரணம் மூமின்களே, எந்த குறைகளும் இல்லாத ஒரு உடலை இறைவன் உங்களுக்கு வழங்கியிருக்கிறான் என்றால் அந்த ஒரு உடலை வைத்து உங்களுக்கு எதையும் வாங்கிவிடலாம். அதாவது உங்களுக்கு பணம் வருமானம் என்பது இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு வேலை செய்து பணத்தை வாங்கலாம், பிஸ்னஸ் செய்து உங்களுக்கு பணத்தை உருவாக்கலாம். செல்வத்தை நீங்கள் உருவாக்கினால், பணத்தை நீங்கள் உருவாக்கினால் இந்த துனியாவில் கிடைக்காத எந்த பொருள் இருக்கிறது?
தாய் தந்தையை தவிர வேறு எந்த ஒரு பொருளையும் 95% பொருளையும் பணம் இருந்தால் நமக்கு வாங்கிவிடலாம். அதுவும் நாம் இருக்கக்கூடிய இந்த ஒரு உலகில், நாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமக்கு தெரியும், அறிவியல் என்பது அதிகமாக வளர்ந்து விட்டது. அதனாலேயே நமது கைகளில் பணம் என்பது இருந்தால் நமக்கு தேவையான பொருட்கள், நாம் ஆசைப்படக்கூடிய பொருட்கள் அவையெல்லாம் நம் கைகளில் பக்கத்திலேயே இருக்கிறது. அதாவது நமது பேங்க் அக்கௌண்ட்ல பணம் என்பது இருந்தால் நமது வீட்டில் நமது பெட்டில் படுத்துக்கொண்டே ஆர்டர் செய்யும் போது அந்த பொருள் நம்மை தேடி நமது வீட்டிற்கு வரும். இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம் கூட. ஆனால் அதற்கு நமது கைகளில் பணம் என்பது இருக்க வேண்டும். இனி அன்பார்ந்த மூமின்களே, நமக்கு வசிப்பதற்கு ஒரு வீடில்லை, ஆனால் நமது கைகளில் தாராளமாக பணம் என்பது இருக்கிறது. அப்படியானால் நாம் ஆசைப்பட்டது போல நாம் ஆசைப்பட்ட வீடை கொண்டு தருவதற்கு ஏராளம் பேர் இருப்பாங்க. நாம் அதற்கு வேண்டி அதிகமாக ஓடி செல்ல வேண்டிய தேவையும் இல்லை. அதற்கு வேண்டி முயற்சி செய்வதற்கு ஏராளம் பேர் இருப்பாங்க. நாம் அவர்களுக்கு வழங்க வேண்டியது பணம் தான். நாம் அவர்களுக்கு பணத்தை கொடுத்தால், நமது ஆசைகளை அவர்களிடத்தில் கூறினால், நமது திட்டங்களை அவர்களிடத்தில் கூறினால், நாம் ஆசைப்பட்டது போல, நாம் நினைத்தது போல உள்ள வீட்டின் சாவி நமது கைகளில் வந்து சேரும். அதற்கு நாம் அலைய வேண்டிய தேவையில்லை. அவர் கேட்கக்கூடிய பணத்தை நாம் வழங்கினால் போதும். அதற்கு நமது கைகளில் பணம் என்பது வேண்டும். இனி நமக்கு ஒரு குடும்பம் இல்லாமல் இருந்தால், நமது கைகளில் பணம் என்பது இருந்தால் ஏராளம் பேர் அவர்களுடைய மகளை தருவதற்கு தயாராக இருப்பாங்க. அவர்களுடைய கல்யாணமும் சீக்கிரம் சரியாகிவிடும். காரணம், நமது கைகளில் தாராளமான பணம் என்பது இருக்கிறது, தாராளமான செல்வம் என்பது இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நல்ல வீடு என்பது இருக்கிறது, நல்ல வேலை என்பது இருக்கிறது, நல்ல பிஸ்னஸ் இருக்கிறது. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எந்த ஒரு குறையும் இல்லை. அதனாலேயே பெரும்பாலும் எல்லா பெற்றோர்களும் அவர்களுடைய மகளை கல்யாணம் செய்து கொடுப்பதற்கு தயாராகி விடுவாங்க. அதனாலேயே நமது கைகளில் பணம் என்பது இருந்தால் நமக்கு திருமணமும் செய்ய முடியும். அதன் பின்னர் நமக்கு ஒரு அழகான குடும்பத்தை உருவாக்கலாம். அப்படி ஒரு குடும்பத்தை உருவாக்க வேண்டுமானாலும் நமக்கு ஆரோக்கியமான ஹெல்த்தியான ஒரு உடல் என்பது நமக்கு இருக்க வேண்டும். அந்த ஒரு அருட்கொடை இறைவன் நமக்கு வழங்கியிருந்தால் மட்டுமே நான் இப்போ சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு வாங்க முடியும். அதனால தான் நான் முதல்ல சொன்ன விஷயம், நமக்கு இறைவன் நல்ல ஆரோக்கியமான ஒரு உடலை தந்திருந்தால் அது நமக்கு இறைவன் தந்த பெரிய ஒரு அருட்கொடையாகும். அதற்கு வேண்டி எந்த ஒரு நேரத்திலும் இறைவனிடத்தில் நாம் ஷுக்குர் செய்ய வேண்டும், நமது நன்றியை தெரிவிக்க வேண்டும். இனி பலருக்கும் அல்லாஹு தாலா நல்ல ஆரோக்கியமான ஒரு உடலை வழங்கியிருப்பான். ஆனால் வேறு பல அருட்கொடைகளையும் இறைவன் வழங்காமல் இருப்பான். அதாவது முசீபத்தோடு வாழக்கூடியவங்க இருப்பாங்க.
கைகளில் சம்பாத்தியத்தில் பணம் எதுவும் இல்லாமல், நான் முதலில் சொன்னது போலேயே நமது கைகளில் பணம் என்பது இருந்தால்தான் இந்த துனியாவில் உள்ள எந்த தேவையும் நமக்கு பூர்த்தி செய்ய முடியும். அப்போ பணம் என்பது இல்லாமல் கடன் சுமை காரணமாக அதிகமாக வேதனை அனுபவிக்கக்கூடியவங்களும் உண்டு. அதே போலவே வீடியோவோட ஆரம்பத்தில் நான் கூறியது போல எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசைதான் சொந்தமாக ஒரு வீடு வாங்க வேண்டும் என்று, அதற்கு சொந்தமாக ஒரு இடம் வாங்க வேண்டும் என்று. ஆனால் பலருக்கும் அது நடந்து கிடைப்பது கிடையாது. ஏனென்றால் கைகளில் பணம் இல்லாத காரணத்தால். ஆண்களை விட இதற்கு அதிகமாக ஆசை உள்ளவர்கள் பெண்களாகும். எதற்கு? சொந்தமாக ஒரு வீடு வாங்க வேண்டும் என்று, ஒரு புது வீடு வாங்க வேண்டும் என்று எந்த ஒரு சகோதரியும் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அது பெண்களுடைய பெரிய ஒரு கனவாகும். அவர்களுக்கு அந்த ஒரு கனவெல்லாம் நடந்து கிடைக்க வேண்டுமானால் கணவனுடைய கைகளில் பணம் என்பது வேண்டும். பணம் என்பது இல்லை என்றால் எதுவும் நமக்கு வாங்க முடியாது. ஆனால் இவற்றையும் நமக்கு வாங்க முடியும். அதற்கு இறைவனிடத்தில் ஆத்மார்த்தமாக இஹ்லாசோடு நாம் கேட்க வேண்டும். இறைவனிடத்தில் நல்ல ஆத்மார்த்தமாக இஹ்லாசோடு எதை கேட்டாலும் இறைவன் நமக்கு அதை வழங்குவான். ஆனால் கேட்க வேண்டிய முறை என்பது நல்ல நம்பிக்கையோடு, ஈமானோடு, முழு மனதோடு நாம் கேட்க வேண்டும். பலரும் அவர்களுடைய வாழ்க்கையில் தோல்வி அடைவதற்குள்ள முக்கிய காரணம் அவர்களுடைய ஆசையை அவர்கள் இறைவனிடத்தில் கேட்பதற்கு ஒரு மடி என்பது உண்டு, ஒரு சோம்பல் என்பது உண்டு. துஆ செய்வதற்கு அவர்களுக்கு ஒரு மடி என்பது உண்டு. ஆனால் இறைவனுக்கு எந்த ஒரு மடியும் கிடையாது. நீங்கள் இறைவனிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் துஆ செய்தால் அது ஹயராக இருந்தால் இறைவன் அதை உங்களுக்கு தருவான். ஆனால் கேட்க வேண்டிய ஒரு முறை இருக்கிறது. நாம் துஆ செய்வதற்கு முன்னதாக ஓத வேண்டிய திக்ருகளை ஓதிவிட்டு நாம் இறைவனிடத்தில் கேட்கும் போது அல்லாஹு தாலா அதை நமக்கு வழங்குவான். நீங்கள் துஆ செய்வதற்கு முன்னதாக இறைவனுடைய 99 திருநாமங்களில் மகத்தான ஒரு இஸ்மை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஒரு திருநாமத்தை ஓதிக்கொண்டு நீங்கள் துஆ செய்தால் அல்லாஹு தாலா உங்களுக்கு சம்பாத்தியத்தில், பணத்தில் நல்ல ஒரு உயர்வை தருவான். அது மட்டுமில்லாமல் நீங்கள் ஒரு வீட்டிற்காக ஆசைப்பட்டால் அல்லாஹு தாலா எந்த தாமதமும் இல்லாமல் அழகிய ஒரு வீட்டை உங்களுக்கு வழங்குவான். அதே போலவே ஒரு வாகனமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, பணத்தில் சம்பாத்தியத்தில் நீங்கள் எதை ஆசைப்பட்டாலும் எந்த தாமதமும் இல்லாமல் இறைவன் உங்களுக்கு அதை வழங்குவான். காரணம், இந்த ஒரு திருநாமத்தை ஓதிய ஒரு மனிதனுடைய அனுபவத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். கேரளாவிலிருந்து ஒரு மனிதர் தமிழ்நாட்டிற்கு வேலைக்கு வந்தார். அவர் 20 வருடமாக இந்த தமிழ்நாட்டிலேயே இருக்கிறார். அவங்க திருப்பி கேரளாவிற்கே செல்லவில்லை.
அதனாலேயே பலரும் அவர்களிடத்தில் அவர்களுடைய தாய் தந்தை பற்றியும் குடும்பத்தினரை பற்றியும் சொந்த ஊரை பற்றியும் கேட்பதுண்டு.
ஆனால் அந்த நபர் கேள்விகளுக்கு சரியாக எந்த பதிலும் கூறுவது கிடையாது. குடும்பத்தை பற்றி கேட்கும்போது அந்த நபருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்துவிடும். அதனாலேயே யாரும் அதிகமாக கேள்விகள் கேட்பது கிடையாது. எல்லாருக்கும் அந்த மனிதரிடத்தில் ஒரு தனி அன்புண்டு. காரணம், நல்ல ஒரு மனிதராகும், நல்ல ஒரு மனம் கொண்டவர். எல்லாரும் அந்த ஒரு மனிதனை வேலைக்கு அழைப்பாங்க. அந்த நபரிடத்தில் ஒரு நம்பிக்கை உண்டு. அதுபோல நல்ல முயற்சி செய்யக்கூடிய ஒரு நபராகும். யார் வேலைக்கு அழைத்தாலும் சீக்கிரம் வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு நபர். அதுபோல எந்த ஒரு சோம்பலும் இல்லாமல் நல்ல முயற்சி செய்யக்கூடியவர், கடினமாக உழைக்கக்கூடியவர். அதனாலேயே எல்லாருக்குமே அந்த நபரிடத்தில் ஒரு தனி அன்புண்டு. அதுபோல் எல்லாருக்கும் உதவி செய்ய தயாராக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அதாவது எந்த ஒரு கல்யாண ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, மற்ற ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, நல்ல முறையில் அவர் நின்று உதவி செய்வார்.
பள்ளிக்கு வேண்டியும் எல்லா முறையிலும் அவரால் முடிந்த உதவிகளை செய்வார். ஆனால் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அவர் மூமினான மனிதன் கிடையாது. அந்த நபருடைய பெயர் கணேஷ் ஆகும். ஆனால் அந்த நபருக்கு இஸ்லாத்தில் அதிக ஈடுபாடு உண்டு. பள்ளிக்கு வேண்டி எந்த ஒரு உதவியும் அவர் செய்வார். சுருக்கமாக சொன்னால் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயமும் கூட இஸ்லாத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர் என்று. அந்த நேரத்தில் அந்த ஊரில் உள்ள எல்லாரும் அந்த நபரிடத்தில் கேட்ட ஒரு விஷயம், உங்களுக்கு இஸ்லாத்தை ஏற்பதற்கு விருப்பம் உண்டா என்று. இந்த ஒரு கேள்வி கேட்பதற்கு முன்னதாகவே முகமலர்ச்சியோடு ஆம், எனக்கு இஸ்லாத்தை ஏற்பதற்கு அதிக விருப்பம் உண்டு என்று அவர் கூறினார். பல நாட்களாக அந்த ஒரு ஆசை என்னுடைய மனதில் இருக்கிறது, நீங்கள் இப்பொழுது கேட்டபோது எனக்கு அதிக சந்தோஷமாக இருக்கிறது என்று கூறினார். அப்படி அந்த நபர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அதன் பின் ஒரு 6 மாதங்கள் ஆன பிறகு ஒரு சாதாரண ஒரு பெண்ணை அவருக்கு திருமணம் செய்து கொடுத்தாங்க. இஸ்லாத்தை ஏற்று இப்பொழுது 3 வருடம் ஆகிறது. கல்யாணமாகி 2 வருடங்கள் ஆகிறது. அந்த நபர் வசிப்பது ஒரு வாடகை வீட்டில்தான். சமூகத்தினர் எல்லாரும் சேர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்குள்ள முயற்சிகளை கற்றுக் கொடுத்தாங்க. அதே போல் ஒரு சாதாரண பெண்ணை திருமணம் செய்தும் வைத்தாங்க. அந்த நபருக்கு அதிக வேதனை என்பது இருந்தது, இன்னும் ஒரு வீடு என்பது இல்லையே என்று. இந்த நபர் அங்குள்ள ஒரு உஸ்தாதிடம் இவர்களுடைய வேதனை பற்றியும் பல விஷயங்களை பற்றியும் பகிர்ந்திருக்காங்க. இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னதாகவே இவர்கள் 2 பேரும் நல்ல நண்பர்களாக இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த மனிதர் அந்த உஸ்தாதிடம், நான் வாடகை வீட்டில் வசிக்கிறேன், எனக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்குவதற்கு ஆசை உண்டு, ஆனால் என்னுடைய கைகளில் பணம் என்பது இல்லை. என் மனைவியுடைய மிக பெரிய ஒரு ஆசை சொந்தமாக ஒரு வீடு வேண்டும் என்பது. என் மனைவியின் ஆசையை பூர்த்தி செய்வதற்கு என்னால் முடியவில்லை, என் கைகளில் பணம் என்பது இல்லை. இந்த வேதனைகளை அந்த ஒரு நபர் அந்த உஸ்தாதிடம் பகிர்ந்திருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த பள்ளியில் உள்ள உஸ்தாது இந்த ஒரு திக்ரை கற்றுக் கொடுத்திருக்காங்க. அந்த நபர் ஈமானோடும்
முழு மனதோடும் நம்பிக்கையோடும் இந்த திக்ரை அவர்களுடைய வாழ்க்கையில் ஓதியிருக்காங்க. அந்த மனிதர் இந்த திக்ரை ஓதி ஒரு மாதம் முடிவதற்குள் அந்த ஊரில் உள்ளவர்கள், அந்த பள்ளியில் உள்ளவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த நபருக்கு ஒரு வீட்டை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். இந்த திக்ர் ஓதியதால் அல்லாஹு தாலா அந்த ஊரில் உள்ள, அந்த பள்ளியில் உள்ளவர்கள், அந்த சமூகத்தினரின் மனதில் இறைவன் கொடுத்த ஒரு மாற்றமாகும் அது. அந்த நபர் இப்பொழுது ஒரு புதிய வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சொந்தம் என்று சொல்வதற்கு எதுவும் இல்லாத ஒரு நபருக்கு இப்பொழுது குடும்பமானது, வீடானது. இதற்கு எல்லாமே காரணம் இறைவனுடைய அற்புதமான 99 திருநாமங்களில் சக்தி பெற்ற ஒரு இஸ்மை அந்த நபர் அவர்கள் கற்றுக் கொடுத்த முறையில் ஓதியதாகும். அதனாலேயே அன்பார்ந்த மூமின்களே, எனக்கு எதுவுமே இல்லை என்று நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அல்லாஹு தாலா தீர்மானம் செய்தால், நினைத்தால் ஒரு மலையும் தூள் தூளாக பொடிந்துவிடும். அதாவது இறைவன் தீர்மானித்தால், இறைவன் முடிவு செய்தால் சாதாரண மனிதன் பணக்காரனாவான், ஒரு நோயாளி ஆரோக்கியமானவனாவான், வீரமில்லாதவன் வீரத்தை அடைவான், தோல்வி அடைந்தவன் வெற்றி அடைவான். எதுவும் நமக்கு சொல்ல முடியாது, எதுவும் நம் கைகளில் இல்லை. இதே போலவே மாறாகவும் நடக்கும். இன்றைக்கு பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் நாளை ஒரு ரூபாய் கூட கையில் இல்லாத ஒரு நிலையும் வரும். நமது வாழ்க்கையில் எதுவும் நடக்கலாம். நாம் நினைப்பது போல அல்ல நமது வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு அசைவும். அதனாலேயே எந்த சூழ்நிலையிலும் எந்த நிமிடத்திலும் இறைவனை நினைத்து கொண்டு வாழுங்கள். பணம் கைகளில் இருப்பவர்கள் ஆணவத்தோடும் அகங்காரத்தோடும் இறைவனை மறந்து வாழ வேண்டாம். தாராளமான செல்வங்கள் இருப்பவர்கள் சதக்கா கொடுங்கள். இறைவனுடைய மார்க்கத்தில் அந்த பணத்தை, அந்த செல்வத்தை நீங்கள் செலவு செய்யுங்கள். அதன் காரணமாக உங்களுடைய செல்வம் என்பது இரட்டிப்பாகும், அதில் பரக்கத் என்பது வந்து சேரும். இனி பணம் இல்லையே என்று கவலைப்படக்கூடியவங்க உங்களுடைய கைகளில் பணம் வருவதற்கு இறைவனிடத்தில் துவா செய்யுங்கள். நீங்கள் கேட்கக்கூடிய அந்த விஷயம் உங்களுக்கு நடந்து கிடைக்க, இறைவனிடத்திலிருந்து பதில் கிடைக்க அஸ்மாவுல் ஹுஸ்னா ஓதி துவா செய்யுங்கள். அப்படியானால் இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை அல்லாஹு தாலா சீக்கிரமாக ஏற்றுக்கொள்வார். நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க, இறைவனை புகழ்ந்து நாம் கூறுவது இறைவன் அதிகமாக விரும்புகிறான். இறைவனை நாம் புகழும் போது அல்லாஹு தாலா எளிதாக நமது துவாவுக்கு பதில் தருவான் என்று. இறைவனுடைய 99 திருநாமங்களில் எந்த ஒரு திருநாமுமே இறைவனை அதிகமாக புகழுகிறது. அதனாலேயே அஸ்மாவுல் ஹுஸ்னா ஓதி துவா செய்தால் அந்த துவாவுக்கு பதில் என்பது உறுதியான ஒரு விஷயமாகும். அஸ்மாவுல் ஹுஸ்னால சக்தி பெற்ற கூர்மையான ஒரு மகத்தான இஸ்ம தான் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அந்த இஸ்மு யா மாலிகுல் முல்கி யா மாலிகுல் முல்கி யா அல்லாஹ், யா மாலிகுல் முல்கி யா அல்லாஹ், ராஜாதி ராஜனாகிய ரப்பே.
யா
அதான் இந்த திக்ருடைய அர்த்தம்.
இதை தொடர்ந்து நாம் ஓதினால் நமது வாழ்க்கையில் நமது துவாவுக்கு பதில் என்பது சீக்கிரம் கிடைக்கும். பணம் என்பது அதிகரிக்க இந்த ஒரு திருநாமம் காரணமாகிறது. என்னிடத்தில் செல்வம் என்பது வந்து சேர வேண்டும், பணம் என்பது வர வேண்டும், கடன் என்பது அடைந்து கிடைக்க வேண்டும், சொந்தமாக ஒரு பூமி வாங்கி ஒரு வீடு வைக்க வேண்டும் அப்படின்னு ஆசை உள்ளவர்கள் இந்த ஒரு திருநாமத்தை ஃபஜர் தொழுதுவிட்டு 800 தடவை யா மாலிகுல் முல்கி யா அல்லாஹ், யா மாலிகுல் முல்கி யா அல்லாஹ் என்று ஓதி உங்களுடைய அந்த விஷயத்தை இறைவனிடத்தில் நீங்கள் கூறுங்கள். அப்படியானால் உறுதியாக கூறுகிறேன், அல்லாஹு தாலா உங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்வான். வருமானத்தில் பணத்தில் நல்ல ஒரு ஐஸ்வர்யம் என்பது கிடைக்கும். நீங்க ஆசைப்படக்கூடிய வீடு, இடம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வாகனத்தை ஆசைப்பட்டாலும் இந்த திக்ரை ஓதி இறைவனிடத்தில் நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு அது எளிதாக நடந்து கிடைக்கும். அதிகமான அனுபவங்கள் உண்டு. அதனாலேயே அன்பார்ந்த மூமின்களே, ஃபஜருக்கு பின்னர் இந்த ஒரு இஸ்ம நான் சொல்லித்தந்த முறையில் நீங்கள் ஓதி துவா செய்யுங்கள். அல்லாஹு தஆலா இந்த ஒரு இஸ்மை வாழ்க்கையில் வழக்கமாக ஓதுவதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. அதனால் சம்பாத்தியத்தில், பணத்தில், செல்வத்தில் நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தையும் பரக்கத்தையும் ஏற்படுத்தி தருவான். நாம் அனுபவிக்கக்கூடிய வேதனைகள், சம்பாத்தியத்தில், பணத்தில் நாம் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களை இறைவன் போக்கி தருவானாக. அல்லாஹு தஆலா கடனை அடைத்து தருவானாக. நமது பணத்தில் அதிகமான பரக்கத்தை இறைவன் பொழிந்து தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.